Hi there, welcome you. TNPSC Group 4 exam பொறுத்தவரை ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ இந்த நியூஸை பார்த்த உடனே நிஜமாலே TNPSC Group 4 exam ரத்தாக வாய்ப்பு இருக்கா அப்படின்ற அளவுக்கு வந்து கேள்வியை எழுப்பியிருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அது என்னன்ற விவரம் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்து இருக்கும். ஓகேவா? நம்ம இதுக்கு முன்னாடி கட் ஆஃப்கான வீடியோ வந்து போட்டிருக்கோம் மற்றும் கம்யூனிட்டி போஸ்டானது போட்டிருக்கோம். அதாவது 200க்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக விடையளிச்சிருக்கீங்க அப்படின்றத அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் ஓட் பண்ணுங்கள். சரியா? கேள்வி தான் நான் சொல்கிறேன், நான் மார்க் பற்றி பேசலை, கேள்வி தான் சொல்கிறேன். 200க்கு எத்தனை கேள்வி நீங்கள் சரியாக விடையளிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட கேள்வி 150 to 60, 130 to 140 இந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு டச் பண்ணால் போதும். உங்களோட என்ன எத்தனை கேள்வி கரெக்டோ அதை மட்டும் டச் பண்ணுங்கள், மாற்றி டச் பண்ணாதீங்க. ஓகேவா? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ தமிழக எதிர்கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, எடப்பாடி பழனிசாமி, அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு அறிவிக்கை அறிவிச்சிருந்தாரு. அது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னன்னா இந்த மாதிரி பாக்ஸ் வந்து சீல் வச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற அறிவிக்கை. அதை பற்றி நம்ம வந்து பேசல இப்போ. அதாவது சிலபஸை பற்றி பேசியிருக்காரு. சிலபஸ்லேருந்து கேள்விகளானது கேட்கப்படலை அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை முன் வச்சு பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்றத முழு விவரம் நம்ம பார்க்கலாம். நம்ம பொறுத்தவரை சிலபஸ்லேருந்து எந்த கேள்வி கேட்கல அப்படின்னு நம்ம தனிப்பட்ட வகையில் நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, தமிழை விட ஜென்ரல் ஸ்டடீஸ் அந்த 75 கேள்விகளை தான் நம்ம சொல்கிறோம். தமிழை விட என்னை பொறுத்தவரை நான் அந்த 75 கேள்வியை தான் நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன். உங்களுக்கு எது கடினமாக இருந்தது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. பிளைண்டாக வந்து எந்த அகாடமியும் நம்ப தேவையில்லை, அது அவங்களோட சுய இதுவுக்காக அவங்க வந்து பண்ணிக்கிறது. ஸோ அதை இதுவும் நீங்கள் நம்பாதீங்க. உங்களுக்கு என்ன கடினமாக இருந்தது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது எப்படி எல்லாருமே தமிழ் ஒரு அகாடமி சொல்லுதுன்னொன்னே அப்படியே வந்து தமிழ் கடினமாக இருந்தது எல்லாம் ஓலைச்சுவடிலேருந்து எடுத்துட்டாங்க, 1950ல் எடுத்துட்டாங்க, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஒரு ரொம்ப தவறான இது. இதெல்லாம் ஒரு 15 ஒரு 20 கேள்வி அதிகப்படியாக உங்களால் சொல்ல முடியுமா கடினமாக இருந்தது அப்படின்னு? ஆனால் நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸை வந்து பாருங்கள், கேள்வியே வந்து வரலை புக்கில் இருந்து. தமிழாச்சு பரவாயில்ல, ஒரு 100ல் ஒரு 15-20%, அதாவது 15-20%னா 15-20 கேள்வி தான் கொஞ்சம் கடினமான கேள்வி. அந்த கடினமான கேள்வியில் நீங்கள் அசால்ட்டாக ஒரு 5 கேள்வி வச்சு அடிக்கலாம். அப்படின்னும் போது 85-90 மார்க்கு நீங்கள் கேள்வி கரெக்டாக விடையளிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு 30-33 கேள்வி தான் புக்கில் கேட்டிருந்தாங்க, சயின்ஸை தவிர்த்து. மீதி எல்லாமே வந்து அவுட் ஆஃப் கேள்வி. அது ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அதை வந்து ஒத்துக்கணும். தமிழ் தமிழ்னு அகாடமி வந்து ஏமாற்ற பார்க்குறாங்க. ஏன்னா அது அவங்களோட சுய ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸும் கடினமாக வந்துடுச்சு அப்படின்னா அந்த அகாடமி வந்து வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? அப்போ ஜென்ரல் ஸ்டடீஸும் உங்களால் ஒழுங்காக கொடுக்க முடியலன்னா அப்போ நீங்கள் என்னத்துக்கு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அதை வந்து ஜஸ்ட்டே திசை திருப்பணும் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு நோக்கம் தான், வேறு எதுவுமே வந்து கிடையாது. நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது தமிழக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியமான கருத்து நான் வந்து கிளியராக சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னா சிலபஸ்லேருந்து கேள்வி வரல, அதனால் கிராமப்புற மாணவர்கள் இந்த தேர்வு வந்து சரியாக அணுக முடியலை. இதுக்கு முன்னாடிலாம் சிலபஸ்லேருந்து தான் கேட்டுட்டு இருந்தீங்க. அவர் வந்து தமிழ் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிலாம் பொதுவாலாம் எதுவும் பிரிச்சுலாம் பேசலை.
தனித்தனியெல்லாம் சொல்ல ஒரு பொது கருத்தை அவர் சொல்கிறாரு. சிலபஸ்லேருந்து கேள்வியானதே கேட்கல அப்படின்னு சொல்கிறாரு. கிராமப்புற மாணவர்கள் தேர்வை சரியாக அணுக முடியல அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை முன் வச்சிருக்காரு. அதை விட அவர் சொன்ன முக்கியமான ஒன்று என்னென்னா, இந்த சீல்லாம் பிரிச்சிருக்கு, ஒழுங்காக எடுத்துகிட்டு போகல அப்படின்ற ஒரு கருத்தும் இதில் நம்ம கூடுதலாக ஆட் பண்ணிக்கணும். மற்றும் அவர் சொன்னதில் முக்கியமானது என்னென்னா, ஒருவேளை இந்த தேர்வை ரத்து பண்ணி மறுதேர்வு நடத்தலைன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த தேர்வை ரத்து செஞ்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு கேசஸ் நடந்து ரிசல்ட்டு ஜஸ்ட்டு தள்ளி போகுதுன்னு வச்சுங்களேன், ஜஸ்ட்டு தள்ளி போகுது அப்படின்னு வச்சுக்கினாலும் இப்போ வந்து அடுத்த வருடம் வந்து தேர்தலானது நடக்க போகுது. அதுவும் வந்து கிட்ட தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அது ஒரு கேசஸ்லாம் போட்டுட்டா வந்து அது வலிச்சிரும். ரிசல்ட் வரத்துக்கே வந்து ஒரு 6 மந்த்து 8 மந்த்து அந்தமாரி வந்து வலிச்சிரும். அதுக்காட்டி வந்து தேர்தலே வந்து நடந்து முடிவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் தேர்வு முடிவு வெளியிட்டாலும் நாங்கள் வந்து ரத்து செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறுதேர்வு நடத்தாமல் இந்த தேர்வு முடிவுகளை நீங்கள் வெளியிட்டாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே அதெல்லாம் நாங்கள் ரத்து பண்ணிடுவோம், மறுதேர்வு நடத்துவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் வந்து வச்சுருக்காரு. இதை நம்ம சும்மா ஏதோ அசால்ட்டாக பார்த்துட்டு போக முடியாது. இது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தான். என்னை பொறுத்தவரை ஒரு எதிர்கட்சி தலைவர் இது போல் சொல்கிறது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தான். இது போல் அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. தற்போது நீங்களும் வந்து இது போல் ஒரு வார்த்தையை கேட்டுட்டு அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடும் வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம ஷூராக சொல்ல முடியாது அவங்க சொல்கிறத எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு நம்ம நம்பிக்கையாக எந்த வாக்குறுதியும் நம்ம கொடுக்க முடியாது. அவங்க அதை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் என்னென்னா, இது போல் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு நல்ல வரவேற்பை வந்து இருக்குது. ஸோ இதை நம்பி வந்து நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க. மற்றும் வந்து தேர்வை ரத்து பண்ணிவிட்டு மறுதேர்வு நடத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஓட்டும் வந்து போடுவாங்க. ஒருவேளை அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா மறுதேர்வும் ஒருவேளை வைப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்பி இருக்குது. ஸோ நம்ம அது என்னன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தற்போது தான் இது வந்து கொஞ்சம் தீயாய் வந்து பரவுது. TNPSC Group 4 பொறுத்தவரை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நியூஸஸ்லாம் வந்து வெளியாகுது. எங்கே போய் முடியும் அப்படின்றது சுத்தமாக வந்து தெரியல. இப்போ TNPSC Group 2 எக்ஸாமும் இருக்குது. அந்த Group 2 எக்ஸாமை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் டிஎன்பிஎஸ்சி அவங்க வந்து கொஞ்சம் மாற்றிக்கின்னு இருக்காங்களா இல்லையா அப்படின்றத நம்ம Group 2 exam வச்சு ஒரு முடிவுக்கு வரலாம். Group 4 பொறுத்தவரை நம்ம எதுவுமே வந்து இப்போதைக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். எல்லோரும் வந்து தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. இங்கே Group 4 மட்டும் இல்லாமல் Group 2 Group 1 எல்லாத்துக்கும் வந்து படிங்க. ஸோ அப்போ தான் வந்து தேர்வில் வெற்றி பெற எளிதில் வந்து முடியும். Group 4 notification அடுத்து வரும்போது 2026 இல்லை 27 அது எப்போ நம்ம சொல்ல முடியாது. மேக்ஸிமம் 2026 வர வாய்ப்பு இருக்காது. அதுதான் வந்து உண்மை. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி வந்தாலும் நீங்களே நினச்சி பாருங்களேன், இப்போ வந்துச்சு நோட்டிஃபிகேஷனில் என்ன வேகன்சி இருந்துச்சு, அதுக்கு வைக்காதே இருந்திருக்கலாம்ல, அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி 1 இயர் விட்டு 1 இயர் நோட்டிஃபிகேஷன் விட்டாலே கொஞ்சம் வேகன்சி வந்து கொஞ்சம் பல்காக வரும். ஓகேவா? ஸோ ஓகே, சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஆனது பண்ணி வச்சுங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் எத்தனை கேள்வி நீங்கள் சரியாக விடையளிச்சிங்க அப்படின்றத மறக்காமல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அதை நீங்கள் ஓட் பண்ணுங்கள். சரியா? Okay, thank you.